கலங்கரை விளக்கம்-Light house. கப்பல் மாலுமிகளுக்கு நிலம் எவ்வளவு அருகில் இருக்கிறது என்பதை தெரிவிக்கவும், கடற்கரைக்கு அருகில் உள்ள பாறைகள் மற்றும் மணல் மேடுகள் முதலிய அபாயங்களை பற்றி முன் எச்சரிக்கை செய்யவும் கலங்கரை விளக்கங்கள் பயன்படுகின்றன. தற்போது உள்ள நவீன கலங்கரை விளக்கங்கள் மூலம் வானிலை மோசமாக உள்ள சமயங்களில் செயல்படத்தக்க ரேடியோ அலைப்பரப்பிகளை கொண்டு மாலுமிகளுக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். பொதுவாக நிலப்பரப்பில் இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறோம் என்பதை மாலுமிகள் அறிந்து கொள்ள கலங்கரை விளக்கம் உதவி செய்கிறது. இதில் ஒளி உண்டாக்க எசிட்லின் வாயு நிரப்பப்பட்ட மின் இழை விளக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த விளக்குகளில் சில விட்டு விட்டு ஒளியை உமிழும் வகையிலும் சில விளக்குகள் சுழலக்கூடியதாகவும் இருக்கின்றன. ஒவ்வொரு கலங்கரை விளக்கத்திற்கும் ஏற்ப சுழற்சி வேகமும் ஒளி உமிழும் இடைவெளியும் மாறுபட்டு காணப்படுகின்றன. கலங்கரை விளக்கம்.